ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, இதிலே நாகதோஷத்தை பற்றியும் அதை அவை பற்றி விரிவாகும் தோஷ நிவர்த்திக்கு உள்ள வழிபாடுகளும் நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, தீருமா தீராதா என்ற கேள்விக்கும் நல் விடைகளை தருவோம். ஆத்ம விசார வரிகளிலே நீங்கள் பார்க்கலாம். சிக்கினால் சிக்கன பிடித்த அனுபூதியை பற்றி பார்ப்போம். பல கோடி முன் பிறவிகளிலோ தற்போது கொடிய பாபகரமான கரு சிதைவு செய்தல், பெற்ற பிள்ளைகளை காரண காரியமின்றி தத்து அளித்தல், விற்று விடுவதல், காரணமின்றி நாகங்களை அடித்து கொன்று வதைத்து வீடு தொழிற்சாலை கட்டுவதற்கு உயிர் நாகப்புற்றுக்களை சுயநலமாக இடித்தது, நல்ல பாம்புகளை அடித்து கொல்லுதல், கொன்ற பாம்பிற்கு பால் ஊற்றி பரிகாரம் சிறிதும் செய்யாமல் மாற்றார் குழந்தைகளை வதைத்தல், பெண்களை பெண் பிள்ளைகளை அதர்மமான முறையற்ற காம இச்சையோடு நோக்குதல் போன்ற பல கோடி வினைகளும் பலத்த நாகதோஷங்களாக மாறும். குழந்தைகள் பிள்ளைகள் சிறு வயதிலே இறந்து போவதல், குடும்பத்தை விட்டு ஓடி போகிறது, காணா போகிறது, இப்படி போன்றவற்றுக்கும் காரணம் நாகதோஷம். இதை பற்றி நமது ரெண்டாயிரத்தி ஒம்பது அகஸ்திய விஜயம் பிப்ரவரி மாத இதழிலே நீங்கள் பார்க்கலாம். மேலும் நாகப்புற்று தரிசனம் மனித குலத்திற்கு நல்ல அருளை வார்க்க அற்புதமான அருளை கொடுக்கின்ற ஒரு தரிசனம். இது சிக்கனால் சிக்கன பிடித்த அனுபூதி என்று நாகங்கள் அந்த ஜீவன்களை கொல்வதற்காக ஏற்பட்டவை அல்ல. மனிதனை கொல்லவே நாகப்படை என்றால் இந்த பூமியிலே ஒரு மனிதர் ஒரு ஜீவன் கூட வாழ முடியாது. அப்படிப்பட்ட நாகங்கள் இருக்கின்றன. நாகதோஷம் எனப்படும் கொடிய தீவினைகளை மனிதன் செய்து பெரும் பாவத்துக்கு ஆட்பட் ஆட்படக்கூடாது என்பதை உணர்விக்க வேண்டும் என்ற இடத்திலே நாகங்கள் படை படைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகங்களின் வாழ்க்கை முறை எறும்பை போன்று எண்ணற்ற ரகசியங்களை கொண்டதாகும். நாகப்புத்தில் நிறைஞ்சுள்ள மூலிகா சக்திகள், மூலிகா உப்பு, அந்த சக்தியில் உறைந்த ஜலயோக சக்திகள், பவித்திரமான பிருத்திவி சக்திகள் மனித குலத்திற்கு மிகவும் துணை புரிவை. புற்று மண்ணை கொண்டு செய்யப்படும் ஆற்றப்பெறும் மருந்து வகைகளும் உண்டு. வாஸ்து சாஸ்திரத்திலே பாம்பு புற்றுக்கு பெரும் மருத்துவ மகத்துவம் உண்டு. இப்படி ஒரு நாகதேவதையின் பரிபூர்ணமான அருளை பெற்றாலே போதும், ஒரு மனிதன் முக்தி பெறும் நல்வழியை எளிதில் பெற்றுவிடலாம். அப்படிப்பட்டது நாகம். இப்படி நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி அன்னைக்கு ஸ்ரீ அஸ்தி சித்தரை தியானித்து அனைத்து நாக வழிபாடுகளையும் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்திலே அனைத்து கோடி நாகலோகங்களும் ஸ்ரீ அஸ்தீக சித்தரின் அவருடைய பரிபாலனம், அவருடைய ஆட்சியில், அவருடைய அருளாட்சியில் தான் அமைந்து இருக்கின்றது. அவர்தான் குலகுரு நாகத்திற்கு.
பாகவதத்திலே தன் தந்தை பரீட்சித்து மகாராஜா நாகம் தீண்டி இறந்தான். கோபமுற்ற சினமுற்ற ஜனமேஜயன் உத்தங்க மகரிஷியின் தலைமையிலே சர்பயாகம் ஒன்றை செய்து பிரபஞ்சத்திலே உள்ள அத்தனை நாகங்களும் அந்த வேள்வி தீயிலே வந்து தானாகவே விழுந்து இறந்தது, மாண்டது. எஞ்சிய தட்ச சர்ப்பம் இந்திரனை நாட தேவர்களும் சர்பயாக மந்திரங்களின் சக்திக்கு அஞ்சி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போய் சரணடைந்தார்கள். அவரோ பிரபஞ்சத்தில் உள்ள நாக தெய்வங்களுக்கு சிவகுரு ஸ்ரீ அஸ்தீக சித்தரே, அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். ஸ்ரீ அஸ்தீக சித்தர் ஜனமேஜயனுக்கும் உத் உத்தங்க மகரிஷிக்கும் நல்ல அறி அறிவுரைகளை கூறி அனைத்து நாகங்களையும் அந்த இறந்து போன நாகங்கள் அத்தனையும் அந்த ஹோமகுண்டத்திலிருந்து வேள்வித்தியிலிருந்து உயிர் கொடுத்து மீட்டு புனர்வாழ்வு தந்தார். இப்படி அஸ்தீக சித்தரே எம் நாக இனத்தை இனத்திற்கு குலத்திற்கு புத்துயிர் தந்தமையால் இந்த உலகம் எங்கும் ஸ்ரீ அஸ்தீக சித்தாய நமகா, ஓம் ஸ்ரீ அஸ்தீக சித்தாய நமகா சித்தரே போற்றி என்று எவர் தங்கள் திருநாமத்தை உச்சரித்து தியானிக்கின்றாரோ அவரை நாகங்கள் தீண்ட மாட்டோம் என்று அவரிடம் நாகங்கள் சத்தியம் செய்து விட்டது, செய்து கொண்டே இருக்கின்றது. ஸ்ரீ அஸ்திகா அபயம் அபயம் என்று சொல்லுவார்கள். இப்படி அஸ்திக சித்தர் பெயர் சொல்ல அரவம் அடங்கிவிடும். எனவே எங்கு பாம்பு கண்ணில் தென்பட்ட பார்த்தாலும் தென்பட்டாலும் உடனே ஸ்ரீ அஸ்தீக சித்தரின் பெயரை நாமத்தை கூறிட அந்த பாம்பு உடனடியாக விலகி போய்விடும். தவிர நம்மை ஒருபோதும் தீண்டாது. நம் திருநாமத்திற்கே இப்படிப்பட்ட தெய்வீக சக்தி பெற்ற அஸ்தீக சித்தரை நாகபஞ்சமி என்று தியானித்து தியானம் செய்து போற்றி புகழ்ந்து வழிபாடு செய்வது மிக மிக உத்தமமானது. ஸ்ரீ அஸ்தீக சித்தரின் குரு பாரம்பரிய வழி தோன்றலே நம் சிவ குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப சித்தர் சுவாமிகள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ சந்தியாவந்தன மந்திரத்திலும் ஸ்ரீ அஸ்தீக சித்தரை போற்றி வணங்கும் ஒரு மந்திரம் வருகின்றது என்றால் நாம் தினமும் புஜிக்க வேண்டிய சித்த புருஷரே அஸ்தீக சித்தர் என்பது நமக்கு தெரிந்துவிடும். புற்றுக்கு பால் ஊற்றுதல் வார்த்தல், நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, இந்த அருளுரை எல்லாம் முன்னாடி போட்டதுதான். முட்டிற்கு பால் வார்த்தல் என்றால் நாகப்புற்றின் அருகே ஒரு கிண்ணத்திலோ அல்லது தேங்காய் ஓட்டிலோ நல்ல பசும்பாலை ஊற்றி வைப்பது தான் சிறந்தது. நாம் ஊற்றிய பாலை பாம்பு குடிக்கிறதா இல்லையா என்று சோதனை செய்யக்கூடாது. புற்றுக்கு பால் வார்ப்பதோடு நம் கடமை முடிந்து விட்டது. அந்த புற்றில் வசிக்கும் நாக தேவதை பாம்பு ரூபத்திலோ அல்லது இரும்பு, ஈ, பூச்சி, பூனை, நாய் போன்றவை எந்த ரூபம் எடுத்தும் அந்த பாலை குடிக்கும், உண்ணக்கூடும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அது ஐந்து தலை நாகமாக காட்சி அளித்தால் பக்தர்கள் அஞ்சி ஓடிவிடுவார்களே ஆகவே நாகதேவதையை பூஜிக்கும் மனிதன் யம பயத்தால் அந்த நாகமே நேரில் தரிசனம் அளித்தால் கூட பயந்து நின்று விடுவான். அவனுடைய ஆன்மீக நிலை அவ்வளோதான். ஆகவே தான் நாகக்கன்னிகள், நாக தெய்வங்கள் அவ்வளவு எளிதிலே தரிசனம் யாருக்கும் கொடுப்பதில்லை. நாகப்புட்டினை சுற்றி புற்றை கொஞ்சம் கூட சிதைக்காமல், அதாவது விளக்கமாறு கொண்டும் கூட்டக்கூடாது, வெறும் தேங்காய் நார் கொண்டு அதை அங்கு வைக்கும் இடத்தை சுத்தம் செய்து முட்டை, தேங்காய், அந்த வாழைப்பழத்தோல், பால், நீர் ஆகியவற்றை சுத்தம் செய்து செய்வது மிக மிக அவசியம். அது நல்ல பாக்கியம், கிடைப்பதற்கரிய பாக்கியம். இதையே சிறந்த நாக பூஜை என நாக தேவதைகள் கொண்டாடி மகிழ்வார்கள். அடுத்தது திருச்சி ஸ்ரீ நாகநாத சுவாமி கோயிலில் நாக சதுர்த்தி, நாகப்பஞ்சமி வாத்தியார் சொன்னது. நாகதேவதைகள் வசிக்கும் திருத்தலங்களிலே திருச்சி நாகநாத சுவாமி ஆலயம் பிரதானமாகும். இங்கு பிரகார மண்டபத்திலே உள்ள தூண்களில் விதவிதமான நாக வடிவங்களை காணலாம். நாகதோஷம் போக வேண்டும், தீர வேண்டும் என்று இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு தூணையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் தடவி குங்குமமிட்டு தூணின் கீழ் நாக கோலம் அல்லது ஏதேனும் தெரிந்த கோலமிட்டு பசுனை தீபமேற்றி வழிபட வேண்டும். இன்னைக்கும் பல நாகதேவதைகள் சதுர்த்தி திதியன்று மலைக்கோட்டையை சுற்றி சூக்ஷ்மமாக ஸ்தூல ரூபங்களிலே கிரிவலம் வந்து கொண்டே இருக்கிறது. அனைத்தையும் ஆற்றவல்ல நாக தெய்வதைகளே இறைவனின் திருவடி அந்த நடியை நாடி மலைக்கோட்டை கிரிவலம் வருகின்றது. ஆகையினால மனிதர்களாகிய நாம் எந்த அளவுக்கு நம்மளை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ சாரமாமுனிவரின் சர்க்குருவே சசபிந்து சித்த மகரிஷி, ஸ்ரீ அஸ்தீக சித்தரின் வழி தோன்றுவ தோன்றி வந்தவர் ஸ்ரீ சசபிந்து மகரிஷியே நாக ரூபத்திலே தினமும் நாகநாத சுவாமிக்கு நித்திய பூஜையை செய்து கொண்டே இருக்கிறார். இப்படி கோயிலில் உறையும் அனைத்து நாகதேவ மூர்த்திகளும் இவரே, அவர்களுக்கும் இவர்தான் அதிபதி. இந்த கோயிலுக்கும் நாகலோகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. இத்திருத்தலங்களிலே திருக்குளத்தின் மூலம் நாகலோகத்திற்கான வழிகள் நிறையா இருக்கு. சூக்ஷம ரூபத்தில் நாகலோகம் செல்வோர் கூட ஸ்ரீ சசபிந்து மகரிஷியை தொழுது இக்கோயிலில் மூலமாக நாகலோகத்தை சென்று அடைய முடியும். நாகநாத சுவாமிக்கு எதிரில் மண்டபத்தில் உள்ள ஸ்ரீ நந்தீஸ்வரருக்கு வலப்புறம் கொடிக்கம்பம் அருகில் உள்ள முதல் தூணில் கீழ்ப்புறம் ஸ்ரீ சசபிந்து சித்த மகரிஷி அவருடைய காட்சியை தந்து கொண்டே இருக்கிறார். நாகதோஷங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் சித்த புருஷரே ஸ்ரீ சசபிந்து மகரிஷி. ஸ்ரீ நாக சதுர்த்தி நாகப்பஞ்சமி அன்னைக்கு ஸ்ரீ சசபிந்து மகரிஷிக்கு எண்ணெய் காப்பிட்டு அபிஷேகம் செய்து பருத்தி பஞ்சில் மஞ்சள் தடவி மாலையாக திரித்து இந்த பஞ்சபூத சக்தி மாலையை சு சாற்றி வழிபட்டு ஏழைகளுக்கு பால் பாயசம் அளித்திட எப்பேற்பட்ட நாகதோஷங்களுக்கும் சிறந்த பரிகாரமாக அமையும். ஸ்ரீ தம்பிக்கலையான் சித்தர் சுவாமியை நம்பி அவர் பெயர் சொல்லி இருட்டில் நடந்தால் பாம்புகள் துன்பம் வராது.
இப்படி ஸ்ரீ தம்பிக்கலையான் சித்தசுவாமி சென்னை திருவான்மியூர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் ஆலயத்திலே உள்ள நூற்றி எட்டு சிவலிங்கங்களில் ஸ்ரீ துர்க்கைக்கு நேரிலே இரண்டாவது லிங்கத்தில் ஐக்கியமடைந்து ஜீவசமாதி அடைந்து இன்றைக்கும் அருள் பாலிக்கின்றார். கோமா நிலையில் உள்ளவர்களுக்காக இந்த லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பாதாம் பருப்பு கலந்த இனிப்பு பாயசம் தானம் செய்திட குணம் அடைவார்கள். கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறையே வரும் இந்த நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி இந்த இரு தினங்களை மிகவும் விசேஷமாக கொண்டாடினால் உங்களுடைய காரியங்கள் நாகதோஷங்கள் விலகுவதற்கு, வராமல் இருப்பதற்கு ஒரு பாதுகாப்பை தரும். நாக சதுர்த்தி அல்லது நாக பஞ்சமி அன்று காலையில் சூரிய உதய காலத்தில் நாகப்புத்துக்கு பால் வார்த்து பருத்தி பஞ்சினால் மஞ்சள் தடவி இப்பஞ்சு மாலையை நாகப்புத்துக்கு சாத்த வேண்டும். இதனால் சகல விதமான நாகதோஷங்களும் உடனடியாக நிவர்த்தி பெறும். பாம்பினால் கடிக்கப்படுவது, பாம்பு தன்மேல் விழுவது, பாம்பினை மிதித்தல், நாகப்பாம்பினை அடித்து வதைத்து துன்புறுத்தி போன்றவற்றால் ஏற்படும் தோஷங்களுக்கு நிவர்த்தியாக இந்த நாகப்பஞ்சமி நாளில் சாத்தான் என்கின்ற நட்சத்திர தேவதையை வேண்டி ஸ்ரீ சாம தந்த நாக ஸ்வரூபாயை நமகா, ஸ்ரீ சாம தந்த நாக ஸ்வரூபாயை நமகா, ஸ்ரீ சாம தந்த நாகமே போற்றி என்று வணங்கி நாகப்புற்றிற்கு, குறிப்பாக வேப்ப மரத்தில் உள்ள புற்றிற்கு பால் வார்ப்பது சிறப்பான பரிகாரமாகும். இந்த உத்தர நட்சத்திரத்தில் எழுந்தருளும் நாகதேவதைக்கு சாமதந்தன் என்று பெயர். இந்த நாளில் நாகராஜன், நாகலட்சுமி, நாகப்பன் போன்ற நாகப்பெயர்களை உடையவர்களுக்கு கண்டிப்பாக நாகப்புற்றிற்கு பால் வார்க்க வேண்டும். இப்பெயரை உடைய ஏழைகளுக்கு தேவையான உணவு உடையினை தானமாக அளிப்பது திருமண தடைகளுக்கான நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். நாக வழிபாட்டிற்கு உரிய ஸ்தலங்கள் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, இப்படி பூலோகத்தில் குறித்த சில தலங்களில் நாகதேவதைகள் வாசம் செய்து தினந்தோறும் அந்த தலத்திற்கு உரிய தெய்வமூர்த்திக்கு வழிபாடு செய்து வந்து கொண்டே இருக்கிறது. நாகர்கோவில், மருதமலை, பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி, திருச்சி நாகநாத சுவாமி திருக்கோயில், தேவக்கோட்டை திருவாடனை அருகில் உள்ள பாகம்பிரியாள் அம்மன், இப்படி பல இடங்களை முன்பே கொடுத்துள்ளோம். கர்நாடகத்தில் உள்ள சுப்பிரமணியா, இப்படிப்பட்ட இடங்களை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு நல்ல பூஜையை உங்களை விருத்தி அடை செய்யும். சென்னை திருசூலத்தில் நாகதேவ நாகத்தையே பூணூலாக தரித்த விநாயகமூர்த்தி சென்னை திருத்தூலம் ஏர்போர்ட்டில் இருக்கின்றார். நாகசதுர்த்தி நாகப்பஞ்சமியிலே நாகத்தை பிடித்த நிலையில், நாகாபரணம் அணிந்த நிலையில், நாகத்தை குடையாக கொண்ட நிலையில், நாகத்தையே பூணூலாக தரித்த நிலையிலே அருளும் விநாயகமூர்த்தியின் யாவரும் அமிர்த விநாயக மூர்த்திகளாக இருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை பிருத்திவி சக்திகளை கொண்டமையால் பூமியில் அடியிலே வாழும் நாகங்களுக்கு செவ்வாய் சிறப்புடைய நாளாக ஆகின்றது. செவ்வாய் என்று வரும் அங்காரக சதுர்த்தியிலே சில வகை நாகங்கள் நான்கு தலைகளுடன் பிள்ளையாரை பூஜிக்கின்றன. இதன் பலாபலன்கள் பிள்ளையார் சன்னதியில் கோமுக சக்திகளாக வெளிப்படும். எனவே அங்காரக சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகர் சன்னதியிலே அபிஷேக பூஜைகளை ஆற்றி கோமுக தீர்த்தத்தை அருந்து விரதத்தை முழுமை செய்ய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும். மேலும் புற்று வகை மூர்த்திகளை வழிபடுதல் நாகேஸ்வர தரிசன பலன்களை தரும். இதனால் மனதில் எழுந்த எழும் விஷத்தனமான எண்ணங்கள் மாறுபட தக்க ஜப வழிமுறைகள் தக்க பெரியோர்கள் மூலம் உங்களுக்கு கிட்டலாம். நாகசம்பிரக்ஷண கோமுகி, இது நாகசம்பிரக்ஷண கோமுகி என்கின்ற விசேஷமான ஒரு கோமுகி கோமுக வழிபாடு உண்டு. கோமுக பூஜையிலே கோமுகத்தின் வழியே இறைவனுக்கு அபிஷேகமான அனைத்து திரவியங்களும் பிரசாதமாக வருவதால் தினமும் மூல திருத்தானத்திலிருந்து வெளிவரும் கோமுக அபிஷேக நீரை பிரசாதமாக அருந்தி வருவோருக்கு நம் நல் ஆயுள் விருத்தியாகும். பல வகை நோய்களும் வராமல் தற்காத்து கொள்ள முடியும். கோமுகங்களில் மேலோ கீழோ நாகதேவ மூர்த்திகள் இருப்பது உண்டு. அவைகளுக்கு நாக சம்ரட்சக கோமுகி என்று பெயர். சென்னை அருகே உத்தரமேரூர் பெருமாள் ஆலயத்திலே கோஷ்டமூர்த்தியாக உள்ள நாகசம்ரக்ஷண மூர்த்தி எப்பேற்பட்ட நோய்களை, குறிப்பாக சர்க்கரை வகை நோய்களை தீர்க்க வல்ல மூர்த்தி. இந்த தலத்திலே நாகமூர்த்திக்கு தேன் கலந்த இனிப்பு வகைகளை படைத்து வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அப்புறம் சம்ப சம்பத்தர நாகம், சம்ஸ்தித்த நாகம், சம்ரட்சக நாகம் போன்ற மூல நாகமூர்த்திகள் மிருக நட்சத்திர நாளிலே பூவுலகத்துக்கு வந்து நாகதோஷங்களை நிவர்த்திப்பதற்காக அருட்சக்திகளை பொழியும் தலங்களில் திரு நாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம், பேரையூர் நாகர்கோவில், நயினார் கோவில், நாகப்பட்டினம் நாகத்தம்மன் சன்னதிகள் இவ் இவையெல்லாம் இதில் அடங்கிவிடும். நாகசக்தி தலங்களிலே குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரம் நாட்களிலே மாலை ராகு காலத்திலே தேன் அபிஷேகம், தேனில் ஊறிய நெல்லிக்காய்களை தானமாக அளித்தல் நாகதோஷ நிவர்த்திக்கு நல்ல நிவர்த்தி ஏற்பட்டு நல்ல பலன் கிடைக்கும். நாகர்கோயில், நாகப்பட்டினம், நாகையூர், பாம்புரம் போன்ற நாகப்பெயர் உள்ள தல ஆலயங்களிலும் ஐயர்மலையில் கிரிவலைப்பாதையில் ஒரு அபூர்வமான பாம்பு புட்டையும் வழிபடுவது மிகவும் விசேஷத்தை கொடுக்கும். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையிலே ஸ்ரீ ஜோதி விநாயகர் ஆலயம் முன் வரும் காமக்காடுக்கு எதிரே வரும் உள்ளடங்கிய பெரிய குடநாக புற்று தரிசனமே மிக மிக விசேஷமான ஒன்றாகும். நாகதோஷங்களுக்கு நாரிப்பூ நாகதோஷம் என்று பெயர். இவற்றை செவலூர் பர்வதூஜாப பர்வதூஜாப நாக பூஜையாலும் துடையூர் நாகப்புற்று வழிபாட்டாலும் மற்றும் சமஷ்டி நாகமூர்த்தி தலங்களிலும் தான் தான் தீர்க்க அங்கே தான் தீர்க்க முடியும். சமஷ்டி நாகமூர்த்தி தலைமையில் நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட நாகமூர்த்திகள் சேர்ந்து இருப்பதாகவும் காஞ்சிபுரம் ஸ்ரீ கச்சபேஸ்வரர், புதுக்கோட்டை பொன்னமராவதி இடையே உள்ள பேரையூர் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட நாகங்கள் அந்த பிம்பங்கள் உள்ள சமஷ்டி நாகமூர்த்தி தலங்களில் வழிபாடு செய்வது தீராத பல வகையான நாகதோஷங்கள் உடனடியாக தீரும். திருமணம் கைகூட வழிபிறக்கும். புதுக்கோட்டை பொன்னமராவதி இடையே உள்ள செவலூர் பூமீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அபூர்வமான நாகதேவதாமூர்த்திக்கு பர்வதூஜா பர்வதூஜாவ நாகம் என்ற பெயர். இவற்றின் தரிசனங்களே மிகவும் நல் பலனை தரும். பொதுவாக இவற்றை தொட்டு அலங்கார அபிஷேக ஆராதனைகள் செய்யாது இவ்வடிவிற்கு முன் நாகக்கோலம், சூரிய சந்திர கோலங்கள் வரைந்து கோலங்களின் நடுவிலே மஞ்சள் பிள்ளையார் வைத்து மூன்று தேங்காய்களை வைத்து தேங்காய்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வதால் தீர்க்க முடியாத பல நாகதோஷங்களை போக்க முடியும். இப்படி ஐயர்மலை சிந்தூர நாகப்புற்று ஆயிரம் வருடங்கள் எவரையும் தீண்டாமல் விஷத்தை அடக்கும் நாகங்களிலே அதனதன் விஷமே அற்புத நவரத்தனமாக நாகரத்தனமாக நாப நாகமணியாக இன்றும் இருக்கின்றது. இதை பற்றி குரு மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். ஐயர்மலை ஆண்டவராம் ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரை சென்று அடையும் அஷ்ட நாகங்களும் பஞ்சமி தினத்தில் வலம் வந்து வணங்கும் புண்ணிய பூமி இங்கு. இங்கு பௌர்ணமி தின கிரிவலம் வருதல் நாகதோஷ நிவர்த்திற்கு எளிமையான நல்வழி பிழைக்கும். சென்னை திருமுல்லை வாயில் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் நாகவீதம் கொண்ட விசேஷமான காலபைரவ மூர்த்தி அற்புதமான நல் பலன்களை தரும். இப்படிப்பட்ட ஆலயத்திலே காலபைரவரும் விசேஷமானவரே. இந்த ஆலயத்திலே அவரை வணங்குவதும் நல்லது. இதன் ரகசியத்தை நேரில் தரிசித்து நீங்கள் பலன் பெறுவீர்களாக. நாகபஞ்சமி, நாக சதுர்த்தி, நா கருட பஞ்சமி போன்ற நோன்பினை முறையாக செய்யாதவர்கள் மற்றும் நாகதோஷங்களை உடையோர், நாகராஜ, நாகரத்னம், நாகலட்சுமி போன்ற நாகநாமம் உடையவர்கள் இங்கு காலபைரவருக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து பால் இனிப்புகளை ஏழைகளுக்கு தானமாக அளித்து வர நாகதோஷ நிவர்த்தியும் மிருத்து தோஷமும் பரிகாரமும் கிட்டும். தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் நாகவீதம் கொண்ட விசேஷமான காலபைரவ மூர்த்தி. இப்படிப்பட்ட இப்போதைய கலியுக மக்கள் அறிந்தோ அறியாமலோ பைரவ தோஷம், பித்ரு தோஷம், நாகதோஷம் மூன்றுக்கும் அதிகமாக ஆட்பட்டு பெரிதும் வாடுகின்றார்கள். இதிலும் பொதுவாக நாகக்குலத்தை அதர்மமாக பெரிதும் ஹிம்சித்து நாகதோஷத்தால் ஏற்பட்டதற்கான நடப்பு உலக ஆபத்தான வைரஸ் நோய்க்கு நிவர்த்திக்கு ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் வழிபாடு, நாகப்பிரதிஷ்டை, நாகபூஜை, நாகப்புற்று வலம், அரசமர வலம் போன்றவை மிக மிக முக்கியமாகும். இப்படி நாம் இவ்வாறு கடைபிடிக்கும் மந்திரம் ஓதுதல், விசேஷமான வழிபாடுகள் யாவும் தியாக உள்ளத்துடன் ஆட்டும் உலகளாவிய ஜீவ நலத்துண்டு. இகதோடு இவற்றின் பலாபலன்கள் புண்ணியங்கள் யாவும் தற்போது உலகம் எங்கும் பரவி இருக்கும் வைரஸ் நோயை தடுப்பதற்கு, அதாவது வேஸ் வேக்சின் மருந்துகளை துரிதமாக கண்டுபிடித்து மக்களை காப்பதற்காக ஒரு உத்தம ஆன்மீக கருவியாக அடக்கம் பணிவுடன் நாம் சேவை ஆற்றுவதற்கும் ஆன்மீக ரீதியாக துணை புரிவதாகும். நாக சதுர்த்தி நாகபஞ்சமி பற்றி நிறைய இருக்கின்றது, தொடர்ந்து பாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல.